எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணம் நடந்துச்சுங்க. அற்புதமான முகூர்த்தம், அற்புதமான கல்யாணம் இல்லை, இது எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாத அற்புதமான கல்யாணம். கலப்பு திருமணமா இல்லை கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்களா மழை பெய்யலன்னு அப்படின்லாம் கேட்காதீங்க. இந்த மாதிரி கல்யாணத்தை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள்லாம் 4:30 மணிக்கு விடிய காலையிலேயே ஆஜராயிட்டோம். அதை வயக்காட்டை நிறவி ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு பெருசாக பந்தல் போட்டு மணமேடையெல்லாம் போட்டு பெருசாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க ரொம்ப வசதியானவங்க. அந்த கல்யாணத்தை ரொம்ப ரொம்ப கிராண்டாக பண்ணாங்க. இந்த கல்யாணம் என்னான்னு முதல்ல கேளுங்க. நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி கல்யாணம் பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் உள்ள நுழைஞ்சோம், மாப்பிள்ளை குளிக்க கூட இல்லை. அவர் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு எது ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். வேலை ஓடி ஓடி பண்ணிகிட்டு இருந்தார். எல்லார் முகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆனந்த தாண்டவம், ஒரே சிரிப்பு. பொண்ணு நல்லா அலங்காரம் பண்ணி க்ளீனாக வந்து உக்காந்துருந்தது. மாப்பிள்ளை யாருன்னு கேளுங்க. மாப்பிள்ளை யாருன்னு கேட்டிங்கன்னா மாப்பிள்ளை கூட பிறந்த பொண்ணு தான் மாப்பிள்ளை. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் செட் ஆகலையாம். மாமா பொண்ணு அத்தை பையன். ஆனால் இவங்களுக்கு 2 பேர்த்துக்கு கல்யாணம்னு சின்ன வயசுலேருந்தே பேசி வச்சுருந்துருக்காங்க. அது ஏதோ ஜாதக பிரச்சனைங்கிறதுனால அந்த காலத்தில் எல்லாமே வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் செட் ஆகலை அப்படின்னா மாப்பிள்ளை கூட பிறந்த பொண்ணை மாப்பிள்ளையாக்கி தாலி கட்ட வச்சுருவாங்களாம். எல்லா சடங்கு சம்பிரதாயமும் நிறைவாக செஞ்சாங்க. அந்த மாப்பிள்ளை கூட பிறந்த பொண்ணுக்கு பட்டு வேஷ்டி கட்டி, பட்டு சட்டை போட்டு, தலப்பா கட்டி, பட்டு துண்டு போட்டு, யாகத்தில் வச்ச மை வந்து எடுத்து மீசையெல்லாம் வரைஞ்சி விட்டு, சந்தனம் பொட்டு வச்சு, குங்குமம் பொட்டு வச்சு, நெத்தியில் பட்டம் கட்டி சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மாப்பிள்ளை மாதிரியே இருந்தது. இப்போ எல்லாம் பசங்களுக்கு சேலை கட்டினா பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க, பொண்ணுங்களுக்கு வேட்டி கட்டினா மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க. அழகாக இருந்தது. அவங்க 2 பேரும் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து உக்காந்ததுலேருந்து அந்த மணமேடை மட்டும் இல்லை, அந்த ஐயர்லாம் இந்த மாதிரி சிரிச்சிருக்கவே மாட்டார். அவர் பாட்டுக்கு மந்திரம் சொல்கிறதையே விட்டுட்டு விட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே ஒரே சிரிப்பு. இதை ஏன் வீடியோ பண்ணலன்னு கேட்குறீங்க? டிவிக்காரங்க வந்திருந்தாங்க வீடியோ பண்ணுறதுக்கு. ஆனால் மாப்பிள்ளையோட அப்பா வந்து ஏதாவது சட்ட சிக்கல் வந்துடும், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிவிடுவாங்க, அது உட்காந்து பேசி எல்லாம் ராவடி பண்ணுவாங்க, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டாரு. செல்லும் யாரும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை ஆனால் அவங்க வீடியோ எடுத்தாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீடியோ எடுத்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க எல்லா சடங்கும். அப்புறம் மெட்டி போடுறதுல இருந்து எல்லா சடங்கும் பண்ணினார். அப்புறம் அந்த பொண்ணு தாலி எடுத்து இந்த பொண்ணு கழுத்தில் கட்டுச்சு. அந்த பொண்ணு எந்த கல்யாணத்துலேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, சினிமாவில் கூட இப்படி சிரித்த ஒரு பொண்ணை. அது வந்து உட்காந்ததுலேருந்து சிரிக்குது சிரிக்குது சிரிக்குது, அது பாட்டுக்கு சிரிக்குது. 2 பொண்ணுங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மணமேடையை சுற்றி வந்தாங்க. அப்புறம் அப்பளம் உடைச்சாங்க, மல்லிகைப்பூ பந்து எல்லாம் போட்டோம். அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மேடைக்கிட்டேயே தான் எல்லோரும் ஓடுறாங்க. அவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு எல்லாம் சேர் மேலே உட்காருங்க, எல்லாருமே அவளாக பார்க்கறது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டதுனால எல்லாம் சேரில் உட்காந்தோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனோம். அப்புறம் பெருமாள் கோயிலுக்கு கூப்பிட்டு போனோம், மாரியம்மன் கோயிலுக்கு கூப்பிட்டு போனோம். எல்லா சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சிரிப்பு மயம். அவங்க சாப்பாடும் வந்து 20 ஐட்டம் ரொம்ப கிராண்டாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மதியானம் வரைக்கும் சடங்கு சம்பிரதாயம்லாம் இருந்ததுனால லஞ்சும் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மதியான சாப்பாடெலாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு ஒரே சந்தோஷம். இது மாதிரி சந்தோஷமாக நான் எப்போவுமே இருந்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன். என் கல்யாணத்தில் கூட அவ்வளோ நல்லா இருந்தது. எல்லாம் கலகலகலன்னு இருந்தது. எங்கே பார்த்தாலும் ஒரே ஆனந்த தாண்டவம் தான். அவருக்கு கல்யாண வீட்டுக்காரருக்கு இதை விட சந்தோஷம். ஏன்னா இப்படி இப்படி வந்து எல்லாரும் இதை பெருசாக நல்லா சந்தோஷமாக எடுத்துக்குவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கலையா. அவரும் ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் பண்ணார். நாங்கள் கல்யாணம் காலையில் 4:30க்கு போனவங்க சாயங்காலம் டீ எல்லாம் கொடுத்துட்டு இனிமேல் இருந்தால் அவங்க நைட்டு டிஃபனே ஏற்பாடு பண்ணிடுவாங்கங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் 7:30 மணி ஆயிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் ஊரில் வந்து கேட்டிங்கன்னா இப்போ இதை பற்றி தான் ஒரே பேச்சு. அந்த பொண்ணு மாப்பிள்ளை இப்போ வந்து பொண்ணு மாப்பிள்ளை இல்லை, அந்த பொண்ணு மாப்பிள்ளை கூட பிறந்த பொண்ணு இங்கேயே இருக்குது. அவங்க பொண்ணு மாப்பிள்ளையும் திருப்பதி போயிருக்கிறாங்க.